கும்பகோண சாலையில் தென்னிலவனோடு நடைபோட்ட மழை நாளில் உன்னிடத்தில் அரும்பியது ஹைக்கூ விதை. கும்பகோண சாலையில் தென்னிலவனோடு நடைபோட்ட மழை நாளில் உன்னிடத்தில் அரும்பியது ஹைக்கூ விதை. இயக்குனர் லிங்குசாமி நட்பு கிட்டியதும் நீர் பூத்திருந்த உன் ஹைக்கூ ஆசை மீது வீசிய காற்றாய் விருட்சமாய் உருமாறியது மீன்கள் உறங்கும் குளமாய். அதிலிருந்து ஒரு கவிதை, மீன்கள் உறங்கும் குளம், விண்மீன்களை ரசித்தபடி. யாருக்காவது தெரியுமா ஆன்சரு? தூண்டில்காரன் என்ற அற்புதமான கவிதைக்கு சொந்தக்காரர் இயக்குனர், எழுத்தாளர், வசனகர்த்தா கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள்.
அவரைத்தான் முதலில் அழைக்க இருக்கிறேன். பலூன் ஊதும் சிறுமி. பலூன் ஊதும் சிறுமி கன்னத்தில் இரண்டு குட்டி பலூன்கள். அந்த சிறுமி தான் நாங்க. எங்கள் கன்னத்து பலூன்களை எங்களுக்கே காட்சிப்படுத்திய பலூன்காரனே. இருங்க இருங்க. அந்த கன்னத்து பலூன்களை எங்களுக்கே காட்சிப்படுத்திய பலூன்காரனே, திருப்பதி பிரதர்ஸோடு பிறக்கவில்லை என்றாலும் நீங்களும் எங்களுக்கு சொந்தக்காரனே. இங்க வந்திருக்கும் கவிஞர்களையும் எல்லோரையும் வரவேற்பு செய்ய கவிஞர் இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்களை அன்புடன்.
கவிக்கோ அப்துல் ரகுமான் ஹைக்கூ கவிதை போட்டி 2024. சிற்பிக்கு சிலை செய்யும் வழிபாடு. இது நீர் ஊட்டிய நிலத்திற்கு மரம் ஒன்று செலுத்தும் மலர் அஞ்சலி. கரை சேர்த்த கலங்கரை விளக்குக்கு ஒன்று ஒன்று நான் எழுதுனதுனால எழுதிட்டேன். இப்ப படிக்கும்போது நம்ம எல்லாரையும் சேர்த்து சொல்லிடுவோம். இது நீர் ஊட்டிய நிலத்திற்கு மரங்கள் செலுத்தும் மலரஞ்சலி. கரை சேர்த்த கலங்கரை விளக்குக்கு கலங்கள் செலுத்தும் கவிதாஞ்சலி. கண் திறந்த சிற்பிக்கு சிலைகள் செய்யும் வழிபாடு. அவர் பால்வீதியிலிருந்து வந்தார், மீண்டும் பால்வீதிக்கே சென்று விட்டார். உன் கண்ணால் தூங்கிக் கொள்கிறேன் என உரிமையோடு கேட்டவர் தன் கண்ணை மூடி தனியே தூங்கிவிட்டார். இது சிறகுகளின் நேரம் என்றார். அது ஒரு ரகசிய குறிப்பு. நமக்கு அது புரியவில்லை. சிறகடித்து பறந்து விட்டார். அவர் செய்த ஆலாபனை தத்துவ தரிசனம். அவர் நீட்டிய சுட்டு விரல் சமுதாய கரிசனம். பித்தனாய் வந்த சித்தன் அவர். இப்போது எங்கள் நேயர் விருப்பம் நின்று விட்டது. ஆனால் மரணம் முற்றுப்புள்ளி என்று அவர் போதித்ததால் கொஞ்சம் ஆறுதல் அடைகிறோம். சிலேடை என்ற பெயரில் சொற்களின் மேலாடையை விலக்கி காட்டியவர் அல்ல அவர். சிலேடையார் சொற்களை திறந்து அர்த்தங்களின் கருவறைக்கு நம்மை அழைத்துச் சென்றார். மரபு புதுமை இரண்டையும் இணைத்து கவிதையில் இரட்டை மாட்டு வண்டி ஓட்டினார். அதனால் மாட்டு வண்டி ஓடிய மண்சாலை தங்கத்தமிழ் பவனி வரும் தேரோடும் வீதியானது. நீண்ட நதியாகவும் உயர்ந்த அருவியாகவும் ஆழம் காண முடியாத சமுத்திரமாகவும் மாறி மாறி மாற்றம் காட்டிய மழை அவர். விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுக்கும் விதைகள் அவர் சொற்கள். அவர் பார்த்த பார்வை கடவுளின் பார்வை. அவர் பயணித்த பாதை பறவையின் பாதை.
அவர் எழுதிய கவிதைகளின் எண்ணிக்கையை விட அவர் உருவாக்கிய கவிஞர்களின் எண்ணிக்கை அதிகம். ஐயா, இறந்ததால் பிறந்தவன் என்றீர்கள், நாங்களோ பிறந்ததால் இறப்பவர்கள். உங்கள் சூற்றுவ மொழியை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கள், அப்போதுதான் உங்கள் தேவகானம் எங்களுக்கு புரியும். ஐயா இறந்தபோது எழுதிய இந்த இரங்கல் கவிதையை இன்றைக்கு மீண்டும் ஐயாவிற்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு, இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாகவும் தலைமையேற்பவர்களும் வந்தவர்களும் வரவேற்பதற்கு நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்துகிறவர் ஒரு அற்புதமான ஹைக்கூ கவிஞர். அவர் இயக்குனர் என்பது பின்னாளில் அவர் தன்னை உருவாக்கி கொண்டது. முதன் முதலாக ஒரு 3 வரி ஹைக்கூ கவிதை எழுதி தன்னை ஒரு படைப்பாளியாக ஆனந்தவிகடன் மூலமாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர். இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம், இந்த கவிதை தான் முதன் முதலில் உலகுக்கு அவரை அறிமுகப்படுத்தியது. இந்த கவிதையை சொன்ன உடனே அவர் யார் என்று உங்களுக்கு தெரிந்து விட்டது. இயக்குனர் லிங்குசாமி தலைமை இருக்கிறார். என்னுடைய இனிய நண்பர், 40 ஆண்டுகளுக்கு மேலாக நண்பர்களாக இருக்கிறோம். அவருடைய வெற்றி தோல்வி அவருடைய எல்லாவற்றிலும் நான் கலந்திருக்கிறேன். அவரை வருக வருக என்று வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது, ஜப்பான் உலகம் முழுக்க இருக்கிற இயக்குநர்களிலேயே எந்த இயக்குனரை கேட்டாலும் ஒரு இயக்குனரை தன்னுடைய மாஸ்டர் என்று சொல்வார்கள். ஜப்பானிய இயக்குனர் அகிரா குரோசோவா. அந்த குரோசோவாவை தன்னுடைய மாஸ்டராக ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்குனர் இங்கே வந்திருக்கிறார். செவன் சாமுராய், ரோஷமான் போன்ற படங்களை ஷார்ட் பை ஷார்ட்டாக பாடம் எடுக்கிற அளவுக்கு நமக்கு சொல்லக்கூடியவர். அவர் இயக்குனர் என்பதற்காக மட்டுமல்ல, ஒரு அற்புதமான ஹைக்கூ தொகுதியை உலகம் முழுக்க இருக்கிற நல்ல ஹைக்கூக்களை தமிழில் மொழிபெயர்த்தவர். நத்தை சென்ற பாதையில் என்ற தலைப்பிலே வம்சி பதிப்பகம் அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறது. இயக்குனர் மிஸ்கின் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். தமிழிலே உரையாசிரியர் மரபு என்பது ஒரு படைப்புகளுக்கு ஊக்கம் அளிக்கிற, படைப்பாளிகளை மரியாதை செய்கிற ஒரு மரபு. ஒரு கவிதையை எடுத்து அந்த கவிதையினுடைய அர்த்தங்களை கவிக்கோ அவர்கள் திறந்து காட்டுகிற போது நாம் வியந்து போவோம். அப்படி கவிக்கோவுடைய கவிதைகளை ஒவ்வொரு இதழ் விரிகிற மாதிரி தாமரை இதழ்களே 1000 இதழ்கள் விரிகிற போது நமக்கு எப்படி ஒரு மலர்ச்சி கிடைக்குமோ, அப்படி கவிக்கோவுடைய கவிதைகளை எடுத்து கூறுகிற பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்.
நான் விரும்பும் அற்புதமான மேடை பேச்சாளர். நான் அல்ல, தமிழகமே, ஏன் உலகமெங்கும் வாழ்கிற தமிழர்கள் அவரை விரும்புகிறார்கள் என்பதற்கு அவருடைய யூடியூபில் வருகிற வீடியோக்களே சாட்சி. எண்ணிக்கைகள் 1000 2000 இருக்காது, லட்சங்கள்ல இருக்கும். அந்த வீடியோக்களை பார்ப்பவர்கள் பர்வீன் அவர்களை மனமாற வாழ்த்தி அன்போடு வரவேற்கிறேன். ஹைக்கூ கவிதைகளின் ஆரம்பகால எழுத்தாளர்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி அவர்களை அவர்கள் இருக்கிற ஊருக்கே சென்று சந்திக்கிற ஒரு ஹைக்கூ கவிஞர். இன்றைக்கு இந்த 53 கவிஞர்களை தேர்ந்தெடுப்பதில் பங்காற்றியவர் கவிஞர் மு. முருகேஷ் அவர்களை வரவேற்கிறேன். அற்புதமான கவிஞர், சிறந்த கட்டுரை ஆசிரியர், அப்துல் கலாம் போன்ற மாபெரும் ஆளுமைகளால் பாராட்டப்பட்ட எழுத்தாளர் கவிஞர் ஜெயபாஸ்கர் அவர்களை வரவேற்கிறேன். இந்த விழா இவ்வளவு சிறப்பாகவும் பரிசு போட்டி ஆயிரக்கணக்கிலும் வழங்கி நமக்கெல்லாம் ஊட்டச்சத்தாக வைட்டமின் எம் ஆக இருக்கின்ற விஷ்ணு அசோசியேட் சிவகுமார் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். நேற்று வரை பதிப்பாளர் மட்டும்தான், இன்றைக்கு அவர் தயாரிப்பாளரும் கூட. இந்த போட்டிகளில் தேர்ந்தெடுக்கப்படுகிற கவிதைகளை வெளியிடுகிற Discovery புக் பேலஸ் வேடியப்பன் வந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடியவர் மகாசுந்தர் அவர்களுடைய புதல்வி சுபாஷினி சுந்தர் அவர்களை வரவேற்கிறேன். இங்கே நமக்கெல்லாம் நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டிருக்கிற மிகவும் சுவாரஸ்யமாக இன்னும் நிறைய வெடிகளை வெடிக்க இருக்கிற ராஜ்மோகன், புனித ஜோதி ஆகிய இருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கவிக்கோ அவர்களுடைய மாப்பிள்ளை அயாஸ் பாஷா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆரூர் புதியவன் வந்திருக்கிறார், அவரை வரவேற்கிறேன். இன்னும் இந்த பரிசு போட்டியிலே 4000 பேர் கலந்து கொண்டார். 4000க்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களிலே 53 பேர் பரிசு பெற்றிருக்கிறார்கள். அவர்களும் அவர் போட்டியில கலந்து கொண்டவர்களும் இங்கே நிறைந்த அரங்கத்தை நிறைத்திருக்கிறீர்கள். வேடியப்பன் பார்க்கிற போது, இங்கே அரங்கத்தை நிறைக்கிற போது அவர் தியேட்டர் போயிட்டு வந்திருப்பாரு. ஏண்டா நம்ம படம் எடுத்திருக்கோம், இவ்வளவு கூட்டம் வர மாட்டேங்குது, இங்க இவ்வளவு கூட்டம் இருக்குங்க. அவர் படம் அற்புதமான படம் எடுத்திருக்காரு, அதையும் போய் பாருங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இங்கே மேடை பார்வையாளர்கள் வரிசையை பார்க்கிற போது குகைமா புகழேந்தி அப்படி வரிசையாக வந்து எல்லாருமே தெரிந்த முகங்களா இருக்கீங்க. ஒவ்வொருத்தரே பேர் சொன்னா நிறைய பேர்களை கூப்பிட வேண்டியிருக்கும். அமுத பாரதி ஐயா, ஹைக்கூ கவிதை முன்னோடி அமுத பாரதி அவர்கள் வந்திருக்கிறார்.
மணிபாரதி, இயக்குனர் மணிபாரதி, இயக்குனர் சரண், இயக்குனர் எழில், சாம் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் ஜாகிர் ஹுசேனை தான் நான் ஆரூர் புதியவன் சொல்லிட்டேன். ஜாகிர் ஹுசேன் அவர்கள் அதான் வந்து திருத்துறாரு. எனக்கு கொஞ்சம் குழப்பம் வந்துருச்சு. மற்றும் நம்மளுடைய உறவினர்கள்லாம் வந்திருக்கீங்க, எல்லாரும் வாங்க, அவ்வளவுதான். எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் சொன்னோம்னா நிறைய. ஆகவே இயக்குனர்கள், படைப்பாளிகள், கவிஞர்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.